கோடியக்காடு ramarpadham த்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுதான் ராமர் பாதம். இல்லை, இதுலேருந்து 18 கிலோமீட்டர் ஸ்லோன் இலங்கை.
ஆ, ஆ.
அங்கே இருக்கிற லைட் ஹவுஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே நின்று தான் அவர் வந்து சீதாதேவியை பார்க்குறாரு.
ஓகே.
இந்த
இந்த காடோட முடிவு பார்த்தீங்கன்னா, இலங்கையோட ஆரம்பம்.
இலங்கை தான் தோதி இருந்து இது இந்த காட்டை தாண்டினீங்கன்னா இலங்கை.
ஆ.
ராமர் பாதம் மட்டும் கிடையாது, இதை சுற்றி ஃபுல்லாக மூலிகைகள் இருக்கு.
ஆ.
முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சு, காந்தி வந்து உப்பு எடுத்தாருங்க.
ஆமா, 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 ஆமா.
அப்படியே திரும்பி பாருங்க உப்பாலயத்தை, அங்கதான் ஒரு காந்தி உப்பு எடுத்தார். இதுல இது வந்து ஒரு கிலோ கிழங்கு வந்து 5000மோ 10,000மோ தெரியல. இது எதுக்காகனு கேட்டீங்கன்னா,
ம்.
காராம்பாசு நெய் இதெல்லாம் விட்டு அரைக்கணும்.
ஓகே.
அரைச்சி அதை மைய ரெடி பண்ணி வசிய மையம் நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, தொடு வசிய மைய தொட்டால் வலி, அவங்க துணியில தடவி விட்டாலே போதும்.
ஆ. ஆ, ஆ. ஆ.
இதில் தான் நம்ம பேர் எழுத போகிறோம்.
ஓகே. இந்த வேர வச்சு இதுல நம்ம பேர் எழுத போறோம்.
எழுதி பேர் எழுத போகிறோம். பேர் எழுதி அங்கே பாதத்தில் வச்சு பூஜை பண்ண போகிறோம்.
ம். Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மலையாள மாந்திரிகர் என் சந்திரகுமார் ஐயா கூட தான் இணைஞ்சிருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம், என்ன பண்ணி என்ன இன்னைக்கு பார்க்க போறோம்?
ஆமாம், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்காடு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு சின்னம். நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய இதை பற்றி பேசலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராமர் பாதத்தில் தான் இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறோம். கோடியக்காடு ராமர் பாதத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். இது ராமாயண கதை இருக்கு இல்லையா, ராமாயணம் கதைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த கதையில் இடம்பெற்ற ஒரு தகவலுக்குரிய ஒரு இடம். தன்னுடைய மனைவி சீதா தேவியை வந்து இலங்கைக்கு ராவணன் கிடத்திக்கிட்டு போயிடுவார். அந்த இலங்கையில் அந்த அம்மா எங்கே இருக்குன்னு ராமருக்கு தெரியாது. அவர் வந்து நின்று தன்னுடைய மனைவியை பார்க்குறாரு. அங்கே இருக்காங்க. நம்ம நிற்கிற இடத்துக்கும் இலங்கைக்கும் வெறும் 18 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு. அந்த இடத்துல தான் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அங்கே அவர் நின்று பார்த்த இடத்துல தான் நம்ம போய் வஜ்ய பூஜை எப்படி செய்கிறோங்கிறத விளக்கமாக சொல்ல போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அனுமான் இங்கேருந்து தான் கல்லுகளை பொறுக்கி அங்கே கட்டுனது.
ஓகே.
அந்த ராமர் பாதத்துக்கு போகிற வழியில தான் அந்த ஆஞ்சநேயபுரம் அனுமான்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்கங்கிறத பார்த்துக்கோங்க.
ஓகே. ஓ.
இது எப்பயுமே இங்கே வந்து இவங்களுடைய சரணாலயம்.
ஓ.
இவங்க வந்து இங்கே நிறையா இருப்பாங்க. சரியா?
ஓ.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, மேல் நோக்கி போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான மூலிகையை நம்ம காட்டுறோம். ஒரு சில பேருக்கு தெரியாது, நாயுருவி நாயுருவின்னு சொல்லுவாங்க.
ம்.
இது அதிசக்தி வாய்ந்தது. தாயத்துக்குள்ளே வச்சு கட்டுறது, மைசாதன பொருட்கள் ரெடி பண்ணுறது.
ம்.
அந்த நாயுருவி நம்ம ஆரம்ப என்ட்ரன்ஸ்லேயே இந்த இருக்குது பாருங்கள். இதுதான் நாயுருவி செடி. இதை பார்க்காத நீங்கள் பார்த்துக்கங்க.
இது.
இது மாந்திரிகத்தினுடைய கரு, மிகப்பெரிய அளவில் பயன்படக்கூடிய ஒரு மூலிகை.
ஆ.
இதுதான் நாயுருவி.
இதுதான். ஓகே.
சரிங்களா? இதில் இந்த காம்பு, பூவு, முள், இந்த செடியெல்லாம் இருக்கு இல்லையா, இதை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து ஆமாம் பண்ணணும்.
ஓகே. ம். ஓகே. இதில் வந்து அந்த தாயத்தில் வச்சு இது பண்ணுவாங்க.
தாயத்தில் வைக்கலாம், மையிக்கு வைக்கலாம், இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம்.
ஆ. ஓ! பயன்படுத்தலாம். ஓகே.
இது எப்படிங்கிறத நம்ம அடுத்தது சொல்லுவோம்.
ஓகே.
சரியா?
இப்போ இந்த ராமர் பாதம் கொடியக்காடுல அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பொன்னியின் செல்வன் படம் எடுத்ததெல்லாம் சொல்லப்படுறாங்களே.
உண்மை உண்மை உண்மை. இப்போ வந்து அது பொன்னியின் செல்வத்தினுடைய பாட்டு முதல் பகுதியும் சரி, இரண்டாவது பகுதி சரி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கோடிய காடு, கோடிய கரை, இது அதில் அதிகமாக வார்த்தைகள் இடம்பெறும்.
ம். கோடியக்கரை.
இங்கே தான் வந்து அந்த மன்னர் பதுங்குறாரு, இங்கேருந்து புறப்படுறாரு, போர் நடக்குது அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு புக்கில் வந்த நாவலை தானே அந்த படமாக எடுத்தாங்க.
ஓகே. ஓகே.
பொன்னியின் செல்வன் வந்து வரலாறு அந்த இடம் தான் இங்கே ஷூட் பண்ணதாகவும் சொல்கிறாங்க, படம் சினிமா எடுக்கப்பட்டதுன்னு.
ஆமா, ஆமா. பொன்னியின் செல்வன்ற ஆமா, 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 ஆமா. அது உண்மை சம்பவம் வரலாறு. ஆமா. ஆ ஓகே, ஓகே.
இல்லை அது செட்டுக்குள்ளே பண்ணாங்களா இங்கே பண்ணாங்களான்னு தெரியல. ஆனால் பொன்னியின் செல்வத்தில் இடம்பெற்ற பகுதி அந்த கதை தான் இந்த இடம்.
சரி. அந்த இந்த இதுதான்.
ஆமாம்.
இப்போ இந்த வசியம்லாம் சொன்னீங்க ஐயா. ஆனா வந்து இப்போ எதுக்காக இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம் இப்ப நம்ப?
நல்ல கேள்வி. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு வந்து vasiyam பலித்தமே இருக்க மாட்டேங்குது.
ம்.
அந்த மாந்திரிகரை போய் பார்த்தேன், இந்த மாந்திரிகரை பார்த்தேன், இவ்வளோ ரூபா செலவு பண்ணேன், இந்த பூஜை பண்ணினேன், அதை பண்ணினேன், இதை பண்ணினேங்கிறாங்க இல்லையா?
ம். ஆமா.
அப்பேற்பட்ட அந்த மாதிரி உள்ள கிளைண்ட்டுகளுக்கும் அந்த மாதிரி உள்ள நபர்களுக்கும் தான் vasiyam உடனடியாக நடந்தேற, துளி கூட அதில் ஃபெயிலியர் இல்லாமல் செய்யணும் அப்படின்னா ராமர் பாதத்தை மையப்படுத்தி தான் பண்ணணும்.
ம். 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 ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய மனைவி சீதாதேவியை வந்து ராவணன் கடத்திக்கிட்டு போயிடுறாரு.
ம்.
அப்போ இங்கே நின்று தான் அந்த சீதாதேவி தாயை பார்க்குறாரு இவர்.
ஆ. ஓகே.
பார்த்து அனுமான் போயிட்டு பாலம் கட்டி கண்டேன் சீதையே அப்படின்னு வந்து அவர் திரும்ப சொல்கிறாரு.
ம்.
சரிங்களா? அந்த மாதிரி இந்த இடத்துல வசிய பூஜை பண்ணும் பொழுது அவங்க என்னதான் கல்லு மனசாக இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உடனடியாக அந்த ராமரும் அந்த சீதாதேவியும் எப்படி சேர்ந்தாங்களோ இவ்வளோ பிரச்சனைக்கு பிறகு அந்த மாதிரி சேருறதா ஐதீகம் சொல்லுது, வேதம் சொல்லுது.
ம். ம். ஓ! ஓகே.
அதனாலதான் இங்க வந்து நம்ம ஒரு சவ்வாய் இழுக்கிற ஒரு கிளைண்ட்டுக்கு வசிய பூசை இங்க செய்ய போறோம்.
அப்ப ஓ! அப்ப இது வந்து ஸ்பெசிஃபிக்கா எதுக்குன்னா, கணவன் மனைவி ஒண்ணு சேர்றதுக்கான விஷயம்.
தாராளமா.
அந்த இதுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா,
இப்ப இந்த காதல் பிரச்சனை அந்த மாரி இதுக்கும் இது பயன்படுத்தலாமா பயன்படுத்தலாம்.
தாராளமா பயன்படுத்தலாம். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுவரையிலும் எத்தனை ஆயிரம் வீடியோக்கள் மாந்திரிகத்தை பத்தி இருந்தாலும், எவ்வளவு பேர் சொல்லியிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சூட்சமத்தை உடைச்சி யாரும் வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
ராமர் பாதத்தை மையப்படுத்தி ஒரு vasiyam பண்ணலாங்கிறது யாருக்கும் தெரியுமா தெரியாதான்னு தெரியாது.
ஆ. ஆ.
இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலேருந்து சொல்றது, வம்சா வழியாக வர்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாந்திரிகத்துல உண்மைத்தன்மையும் ரகசியங்களும் நிறைய தெரிய வந்திருக்கும்.
ஓகே.
இப்போ வந்து இது ராமர் பாதம் மட்டும் கிடையாது, இதை சுற்றி ஃபுல்லாக மூலிகைகள் இருக்கு.
ஆ.
என்னென்ன மூலிகை இருக்கு? மிளகு சாரணை, நிலம்புரண்டி, தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேகவட்டம். இந்த பார்த்தீங்களா தம்பி, இது ஃபுல்லாக பாருங்க, இது ஃபுல்லாக மூலிகை.
ஓ! ஃபுல்லா ஆமாமா.
இப்போ நீங்கள் அந்த பக்கத்தில் நிற்கிறீங்க இல்லையா, இதுதான் மிளகு சாரணை, இலந்த பழம், நிலகரை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் அபூர்வ வகையான மூலிகைகள்.
ஆ. ஓகே. ஓகே.
இதை சுற்றி தான் மூலிகை இருக்குது. இப்போ இதுதான் ராமர் பாதம்.
ம். ஆ.
அந்த இருக்குல்ல, இதுலேருந்து 18 கிலோமீட்டர் சுலோன் இலங்கை.
ஆ, ஆ.
அங்கே இருக்கிற லைட் ஹவுஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே நின்று தான் அவர் வந்து சீதாதேவியை பார்க்குறாரு.
ஓகே. ஓகே.
இப்போ இந்த இருக்கு இல்லையா, இப்போ வந்து உங்களுக்கு இந்த அஷ்டமாசத்தில் வந்து வசிய வேலைக்கு இந்த தகட்டில் தான் எழுதணும். சில பேர் செப்பு தகட்டில் எழுதுவாங்க.
ஆ.
செப்பு தகட்டில் எழுதக்கூடாது. இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கு இல்லையா, மங்களகரம், மஞ்சள்ல ஆரம்பிக்கும் அந்த மாதிரி இதில் தான் எழுதணும்.
ஓ! ஓகே. ஆமா. சில பேர் தகடே வேற இருக்கும். ஆமாமாமா.
நம்ம இப்போ இதில் தான் ஒரு கிளைண்ட்டுக்கு பேர் எழுதி இந்த பாதத்தில் வச்சு பூஜைகள் பண்ணி திரும்ப எடுத்துகிட்டு போய் மிளகு சாரண செடியினுடைய வேரில் இதை நம்ம பிதைக்க போகிறோம்.
Okay, okay. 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 ஓ!
வசிய பூஜையை நம்ம என்னங்கிறத காட்டுறோம்.
ஆ.
இதுலேருந்து தான் ஏவல் பெறப்படுது. இங்கே தான் நம்ம வந்து இப்போ ராமரோட பாதத்தை மையப்படுத்தி vasiyam பண்ணுறோம்.
ஓகே.
இங்கே நின்று தன்னுடைய மனைவி சீதாதேவியை பார்க்குறாரு.
Okay, ஓகே.
சரியா? இப்போ பார்த்ததுக்கு பிறகு அனுமான்கிட்ட சொல்கிறாரு. அனுமான் பாலம் போட்டு கண்டேன் சீதைன்னு வார்த்தையை வந்து சொல்கிறாரு.
ஆமா.
சரியா? ஆமாம்.
கண்டென்ஸ் இது. ஆ.
இந்த இருக்கு பார்த்தீங்களா பாதம், இதை நல்லா தொட்டு வணங்கி கும்பிட்டுவாங்க.
ஆ.
சரியா?
ஆ. ஓ.
இது வரைக்கும் மாந்திரிகத்தில் ராமரை பயன்படுத்தி வசியங்களை யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஆமா.
அது தெரியாது, அது புதுசு இல்லை, இதுதான் உண்மை.
இதுவே புதுசா தான் இருக்கு. ஆமா. ஆ. ஓ! ஓகே.
இது ஒரு சில பேருக்கு தெரியாது.
ஓகே.
இந்த பாதத்தில் மையப்படுத்தி இவர் பல போராட்டங்களுக்கு பிறகுதான் தன்னுடைய மனைவி அடைஞ்சு. அங்க பாருங்க, கருட பகவான் வந்துட்டாரு பார்த்தீங்களா? நம்ம பேச ஆரம்பிச்சோன்னே அங்க பாருங்க, அங்க ஆமா பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, வட்டமிடுறாரா வந்து அந்த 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 பாருங்க கருட பகவான்.
ம்.
இப்போ வந்து அவர் ராமர் நமக்கு இந்த வழியில வந்து காட்சி கொடுக்குறாரு. இது பெரும்பாலும் கோயில் கும்பாபிஷேகங்கள் நடக்கும்போது தான் இது வரும்.
ஆமா, ஆமா, ஆமா. சொல்லுவாங்க. அந்த மாரி கும்பாபிஷேகம் நடந்தா கருட பகவான் வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி ஊத்துவாங்க.
அது கருட பகவான் வந்ததுக்கு பிறகு தான் அந்த கலசத்தில் அந்த கடமானப்பட்ட தண்ணியை ஊற்றுவாங்க.
தண்ணி ஊத்துவாங்க. ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி தான் அதெல்லாம் வந்து வட்டமிடணும். அப்போ தான் நம்ம பண்ண போகிற பூஜைகளுக்கு சில அதீத சக்திகள் கிடைக்குதுன்னு அர்த்தம்.
ஓ! ஓகே. இது ஃபுல்லாவே இப்போ பின்னாடிலாம் கடல் தான்.
பின்னாடி கடல் தூ தெரிஞ்சு பாருங்க, இலங்கை லைட் ஹவுஸ் தூ தெரிஞ்சு பார்த்தீங்களா?
ஆ.
உங்க கண்ணுக்கு தெரியுதா தெரியல?
ஆமா, ஆமா.
தூ தெரிஞ்சு பாருங்க.
தூரத்துல. ஆமா.
இதான் இதுலேருந்து 18 கிலோமீட்டர் இப்போ கோடியக்கரை நம்ம காட்டுக்குள்ளே இருக்கோம். இந்த காட்டுக்குள்ளே தான் உங்களுக்கு ஃபுல்லாக மூலிகை.
ஓகே, ஓகே.
இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் மூலிகைங்க.
Okay, okay.
இந்த பாருங்க, சுற்றி ஃபுல்லாக மூலிகை தான் இது.
இது எல்லாமே மூலிகை. ஓகே. ஒண்ணு ஒண்ணும் ஒரு ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்றாங்க.
ஒவ்வொரு விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்துறது இந்த பாருங்க, கொன்னை, இது ஒரு மூலிகை.
பயன்படுத்தப்படுது. ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நிழல்வாடி, தேக ஒட்டை, மயில் தோகை, தொட்டா சிரிங்கி, தொட்டா சினுங்கி, இந்த மாதிரி நிலம்புரண்டி, இளந்தம்பழம், அப்புறம் பாலாப்பழம், இதெல்லாம் அபூர்வமான மூலிகை.
ஓகே.
சில பேருக்கு குழந்தை பிறந்த உடனே பால் சுரப்பு கம்மியாக இருக்குங்க.
ஆமா, ஆமா.
அந்த பாலாப்பழம் இங்கே தான் இருக்குது. டெய்லி ஒரு 10 பழம் 15 பழம் கொடுத்தா போதும், அந்த பிள்ளையால் பால் குடிக்க முடியாது.
ஆ.
அந்த அளவுக்கு பால் சுரக்கக்கூடிய ஒரு தன்மை, அபூர்வ சக்தி.
ஓ!
அந்த தான் பாலாமரம்னு சொல்லுவாங்க அதை.
ஓகே.
ரெண்டாவது, இந்த குச்சை தான் கோயிலுடைய கலசம் இருக்கு இல்லையா, அந்த கலசத்தில் இந்த குச்சை கொடுத்தா அந்த சிமெண்ட்டுக்குள்ளே வச்சு பூசுவாங்க.
ஆமா.
அந்த கலசம் நிற்கிது இல்லை கோயிலில், அந்த பாலா குச்சி தான்.
ஆமா, ஆமா, ஆமா. நிக்கும். ஆ ஓகே, ஓகே.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாலா குச்சிக்கு வந்து உளுத்து போகிற தன்மையோ தன்னை வந்து அழிச்சிக்கிற தன்மையோ இல்லை.
ஆ.
ரொம்ப வந்து கருங்காலிக்கு நிகரானது, கம்பி மாதிரி இருக்கும்.
இல்ல. ஓ! Okay, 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 okay.
எப்படி இருக்கும்? இரும்பு மாதிரி. அது அந்த பாலா குச்சி இங்கேருந்து தான் போகும்.
Okay, okay. ஓ!
எல்லா கோயிலும் கும்பாபிஷேகத்துக்கும் அந்த பாலாப்பழம், அந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, பாலாப்பழம்னு சொல்லி, இதெல்லாம் தாய்மார்களுக்கு கொடுத்தா பால் அப்படி சுரக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இதை வந்து நீங்கள் அங்கே ஃபாரஸ்ட்டில் அனுமதி வாங்கிக்கிட்டு நீங்கள் பிடுங்கி கொண்டு கொடுக்கலாம்.
ஓகே. ஆ.
அந்த மாதிரி உள்ள கொன்னை, இது வந்து my ready பண்ணி சின்ன பிள்ளைங்களுக்கு கண்ணில் காதில் ரொம்ப அழகாக இருக்கிற குழந்தைங்களுக்கு மையிடுவாங்க.
ஆமா. ஆ. ஆ.
எதுக்காகனு கேட்டிங்கன்னா திருஷ்டிப்படாமல் இருக்கிறதுக்கு. அது கொன்னை மையின்னு பேர்.
ஓகே, ஓகே, ஓகே. அந்த திஷ்டி பொட்டுலாம் வைப்பாங்களே அந்த மாரி.
அதில் ஒரு காய் ஒன்று நீளமாக முருங்கைக்காய் மாதிரி தொங்கும்.
ஆ.
அதை ரெண்டாக ஒடிச்சிங்கன்னா உள்ள கருப்பு கலரில் மை இருக்கும்.
ஆ. மை இருக்கும். ஆ.
அதை எடுத்து புருவத்தில் வச்சு விட்றது, கன்னத்தில் வச்சு விட்றது, நெத்தியில் வச்சு விட்றது.
ஓ!
அந்த குழந்தையினுடைய அழகு வந்து மற்றவங்க கண்பட்டு நோய்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவ்வளோ சக்தி வாய்ந்தது அந்த கொன்னை.
Okay, okay, okay. ஆ. ஓ! ஓகே. அந்த காய உடைச்சாலே உள்ள கருப்பா வரும்.
கருப்பாக வரும். அந்த மாதிரி உள்ளது.
ஓகே, ஓகே.
இப்போ நீங்கள் எங்கே நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புள்ளி மானு, மாடு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம். இதுதான் வந்து உங்களுக்கு கோடியக்காடுனுடைய
ஆ.
ம்.
வன சரணாலயம், மூலிகை சரணாலயம்.
Okay, okay.
தோ தெரியுது பாருங்க லைட் ஹவுஸ், இலங்கையோட லைட் ஹவுஸ் தோ தெரியுதா?
ஆ அதோ ஆ தெரியுது, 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 தெரியுது.
அதுதான் இலங்கையோட லைட் ஹவுஸ்.
ஓ!
அதான் ஜூம் பண்ணி அங்கே போய் இதுலேருந்து 18 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு.
ஓ!
அதனால தான் இங்கே உள்ள மீனவர்கள் அவங்க பெரும்பாலும் அடித்து விரட்டிட்டா போனதா வந்ததா நியூஸில் வந்துக்கிட்டு இருக்குல்ல.
ஆ ஆமா, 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 ஆமா.
நாகை மீனவர்கள் இலங்கை கடற்படையினால அடித்து விரட்டப்பட்டார், வலைகளை பறிக்கப்பட்டார் அப்படின்னு.
ஆமா, ஆமா. ஆமாமா. ஆ. ஆ.
ஏன்னா இவங்களுக்கு பக்கம், அங்கே கச்சத்தீவில் போய் ஈஸியாக இது பண்ணி மாட்டிக்கிடுவாங்க.
ஓ! மாட்டிக்கிறாங்க. Okay, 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 okay.
சரிங்களா? அதனால தான் அந்த பிரச்சனை இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே.
அதுவுமே சீக்கிரம் முடிவுக்கு வரட்டும்னு நம்ம வேண்டிக்குவோம். இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு மூலிகைன்னு.
ஆமா.
அந்த காட்டோட பரப்பளவு வந்து, அந்த காட்டோட பரப்பளவு வந்து 18 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாவே கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்குமே மூலிகை அந்த செடிகள் தான் தெரியும்.
இங்கிட்டு 18 கிலோமீட்டர், இப்படி 18 கிலோமீட்டரு.
ஆ.
இந்த
இந்த காடோட முடிவு பார்த்தீங்கன்னா, இலங்கையோட ஆரம்பம்.
இலங்கை தான் தோதி இருந்து இது. இந்த காட்டை தாண்டினீங்கன்னா இலங்கை, அவ்வளோதான்.
ஆ. இலங்கை. ஓ! Okay, okay.
அந்த மாதிரி அந்த கடலில் ஒரு நீங்கள் ஒரு 16 கிலோமீட்டர் பயணம் பண்ணணும்.
ஆ ஓகே.
அந்த நீங்கள் அந்த அந்த போயிடலாம். அங்கே தான் அந்த ஆளுக்கு அவர் கடத்தி கொண்டு வச்சது.
ஓ!
யார்?
ஆ. இது ஆ.
சீதாதேவியை வந்து ராவணன் கடத்திக்கிட்டு போனார்ல, அது அங்கே தான்.
ஆமாமா. அங்க தான்.
இங்கே நின்று தான் அவர் பார்த்தாரு. சில பேர் சொல்கிறாங்க அந்த நின்று பார்த்தாரு இங்கே, அது இல்லை.
Okay, okay, okay. ம்.
உண்மையான தடம், உண்மையான இடம் வந்து இதுதான்.
இதுதான்.
இங்கே நின்று தான் அவர் பார்த்தார் தம் மனைவியை.
ஓகே. ஓ. ஆ.
அதுக்கு பிறகு தான் ஆஞ்சநேய பெருமான் பாலம் போட்டு கண்டேன் சீதையை நெஞ்சை திறந்து காட்டினார்ல, கண்டேன் சீதையன்னு சொல்லி.
ஆ. தொறந்தது. ஆமாமா. ஆ.
அதுதான் இது, அந்த இடம் தான் இது.
ஓ! ஆ.
இங்கே வந்து என்னவெல்லாம் பண்ணலாம்னா, எந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப கடினமாக இருக்கும் அதர்வனத்தில், மாந்திரிகத்தில், அது நீங்கள் பில்லி சூனியமாக இருந்தாலும் சரி, ஏவலாக இருந்தாலும் சரி, வசியமாக இருந்தாலும் சரி, அஷ்டமாசித்தில் லாஸ்டாவது காலம் மாறான வேலையாக இருந்தாலும் சரி, இந்த காட்டுக்குள்ளே உக்காந்து தகடுகள்லாம் எழுதி வேத மந்திரங்கள் சொல்லும் பொழுது கடுகளவும் ஃபெயிலியர் இல்லை.
ம். ஃபெயிலியர் இல்ல.
அதில் எப்படி சொல்கிறது, அது தோற்று போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஓகே.
அது இங்கே வரணும். சரி,
எந்த எந்த ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கான தீர்வு கிடைச்சிரும் இங்க.
ஆமாம், பிரபஞ்சத்தினுடைய சக்தி இங்கே இருக்குது.
இங்க வந்து.
நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இந்த 5 விஷயமும் இங்கே தான் கூடி நிற்கிது.
ம். ம். ம்.
இதை தாண்டி அதை பாருங்க பகவானை, ராமரனுடைய எல்லா விஷயமும் இங்கே தான் இருக்குது. ராமர் வந்து நின்னது, அவருடைய நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக ராமரை வேண்டுனீங்கன்னா பார்க்கலாம், அவருடைய சிம்டம்ஸ் உங்களுக்கு உணர தென்படும், அவருடைய தரிசனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவரை மையப்படுத்தி பார்க்கும். ஆனால் பெரும்பாலும் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து வசிய வேலை உடனடியாக நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இங்கே தான் வரணும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சு, காந்தி வந்து உப்பு எடுத்தாருன்னு அப்படியே திரும்பி பாருங்க உப்பாலயத்தை, அங்கே தான் ஒரு காந்தி உப்பு எடுத்தார்.
ஆமா, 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 ஆமா. ஓ! ஆமா.
அதுதான் உப்பாலம்.
ஆப்போசிட்ல உப்பாளையம். ஆ, ஆ.
ஆமாம், இங்கே தான் வந்து காந்தி வந்து உப்பு எடுத்து உப்பு சத்தியாகிரகம் பண்ணினது.
உப்பு எடுத்து ஆ.
சர்வல் வல்லேவல் பட்டேலா அவங்கெல்லாம் இங்கே வந்து சுதந்திர தின போராட்டங்கள் பண்ணினது, உப்பு எடுத்தது, இதெல்லாம் இங்கே தான்.
ஆமா, ஆமா. வல்ல ஆ. ஆமாமா. ஓ!
அப்படியே பண்ணினீங்கன்னா அங்கே தெரியும்.
ஓ! இந்த மண்ணுக்குன்னு பெருமையும் இருக்கு.
சரிங்களா?
இதுவும் இருக்கு.
ஆமாம் ஆமாம், காந்தி வந்த இடங்க இது.
ஓகே.
வந்து உப்பு எடுத்து அவர் வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராட்டம் பண்ணினார்.
ஓகே. ஓகே.
உப்பு எடுக்கக்கூடாதுன்னு வெள்ளைக்காரன் சட்டம் போட்டான் இல்லையா, அதில் வந்து அவங்க உப்பு எடுத்து
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஓகே.
காந்தி வந்த இடம் இது. நீங்கள் வரலாறுல உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஓ! ஓகே.
இங்கே தான் இந்த இடத்துல தான் வந்து அவர் பண்ணினார். அப்பேற்பட்ட இடம் தான் இது.
ஆ.
இங்கே தான் நம்ம வந்து ஒரு கிளைண்ட்டுக்கு vasiyam பண்ண போகிறோம், வெளிநாட்டு கிளைண்ட்டுக்கு.
ஓகே. இப்போ vasiyam பண்ண போறோம். ஓகே.
இதில் இன்னொரு விஷயம் ஒன்று பாருங்கள், ஏற்கனவே மாந்திரவாதிகள் இங்கே வந்து சில எந்திர முறைகள்லாம் செஞ்சுட்டு போன விஷயம் கூட இங்கே நமக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.
ஓ!
சரியா? இப்போ ஒரு தேடுதலுக்கு போவோம்.
ஓகே.
போனோம்னா நமக்கு தெரிய வரும். சில மாந்திரிகர்கள் இதுக்கு முன்னாடி வந்து சில எந்திர சாபங்கள் பாவங்கள்லாம் இங்கே செஞ்சுருப்பாங்க. அதை நம்ம தேடி பார்த்தோம்னா கிடைக்கும். சரியா? இதை வச்சுங்க நீங்கள் இப்போ பாருங்க, இந்த ஏற்கனவே வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கு பார்த்தீங்களா?
ஆ ஆமா. ஏதோ தகடு மாரி இது ஒரு இது மாரி ஃபோட்டோ மாரி இருக்கு.
இந்த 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 பாருங்க, இது வந்து ஒரு ஏற்கனவே ஒரு மாந்திரிகர் பண்ணின மாறான வேலையினுடைய எந்திரம்.
ஆ.
இதை வந்து வேருக்குள்ளே வச்சுட்டு போயிருக்காரா.
ஆ, ஆ.
இப்போ மழை பெஞ்சு மழை பெஞ்சு கரைஞ்சதுனால நமக்கு தெரிய வரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி வச்சுருந்துருக்காங்க. சரியா? அந்த பாருங்க பாருங்க, மையெல்லாம் வச்சு எந்த மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்க.
ஆ ஓகே, ஓகே.
இந்த பாருங்க, உள்ளே வந்து அவங்க மை வச்சதெல்லாம் இன்னும் இல்லை. இது ஒரு மாறான பழைய வேலை, பழசு, ரொம்ப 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 அதி பழசு.
ஆ. ம்.
ஏறத்தாழ இதனுடைய கணக்கு பார்த்து இன்னும் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது தம்பி.
ம். எப்படி ஒரு 1 வருஷம் 2 வருஷம் ஆகுமா? கூட இருக்கு. ஓகே.
இந்த மையெல்லாம் பயன்படுத்திருக்காங்க. அந்த மை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமா, ஆமா.
இப்போ என்கிட்ட சில வேலைப்பாடுகள் இருக்கிறதுனால இதை நான் கையை வச்சு எடுக்கிறேன்.
ஆ.
சாதாரண முறையில் நீங்கள் வார நீங்கள் டக்குன்னு அதை கையை வச்சு எடுத்துடாதீங்க. இது வந்து என்ன அவ்வளோ சீக்கிரம் தாக்கிடாது.
ஓ!
ஏன் அப்படின்னா பல தீட்சைகள் வாங்கினதுனால அவங்க வந்து நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சத்தை 4 5ஐயும் கட்டி அவங்களுக்கு வைக்கப்பட்ட எந்திரம் தான் இது.
ஆ. ஓகே, ஓகே. ம். ம்.
சரியா? இது ஒரு மாறான எந்திரம்.
ஓ! ஓகே.
மாறான எந்திரம்னா ஆளை சாகடிக்கிற எந்திரம்.
இப்ப நான் நான் சாதாரண ஆட்கள் ஏதாவது தொட்டா அவங்களுக்கு ஏதாவது தீங்கு தொடக்கூடாது.
சாதாரண ஆளுகள் இதை அவளை தொடக்கூடாது. தொட்டால் இதில் இருக்கிற ஆத்மாக்களோ இல்லை பேய் பிசாசோ இல்லை குட்டு சாத்தானோ கைகருப்போ வேதாளமோ அவங்கள தாக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
சரியா?
ஆ ஓகே.
இதை நம்ம திரும்ப இங்கேயே போட்டுருவோம்.
ஆ ஓகே.
அப்போ இது மூலிகை பிடுங்க போயிடுமா?
ஆ ஓகே.
வேறு எடுக்கிறது போல.
இப்ப என்ன செடி சார் பறிக்க போறோம்?
மிளகு சாரணை, கசப்புத்தன்மை அதிகமாக உள்ள ஒரு செடி. மிளகு சாரணை செடியோட வடக்காக்க போகிற இப்போ கசப்புத்தன்மை உள்ளது தான்.
ஆ. கசப்பு தன்மைனா அந்த பிசுபிசுவா? ஓ!
அடுத்தது நம்ம வேற எடுக்க போகிறோம்.
ஓகே.
இந்த கசப்புத்தன்மையில் உள்ளது தான் நம்ம அஷ்டமாசியத்தில் அந்த சூனியத்துக்கு பேர் எழுதுறது.
ஓகே.
அந்த மிளகு சாரணையுடைய வேரை தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். சரியா?
ஓகே.
இதில் வந்து வடக்காக்க போகிற வேரை தான் நம்ம எடுக்கணும்.
ஓ!
இப்போ அப்படி தான் நம்ம,
இதுலயே ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கே. வடக்க, தெற்க அந்த மாரிலாம்.
ஆமாம், இதில் வந்து பார்த்து உள்ளே போகணும். அந்த செடி வந்து ரொம்ப ரேரு. சரியா?
ஓ!
நம்ம அதை கண்டுபிடிக்கிறதே கொஞ்சம் கடினம். பார்த்து வாங்க, முள் இதெல்லாம் கிழிச்சிரும்.
ஆ ஓகே.
கீழேயும் பார்த்து வாங்க. இந்த இருக்கு பாருங்க அந்த செடி, இந்த இருக்கு பாருங்க, இதுதான் மிளகு சாரணை செடி. இதுதான் வடக்காக்க போகிற வேர்.
ஓகே. ஓ!
இந்த வடக்காக்க போகிறது பாருங்க.
ஓகே. இதில வந்து செடி எடுக்கக்கூடாது.
எடுத்துட்டோம்னா வேறு தான் எடுக்கும், வேறு தான் முக்கியம்.
வேரு தான் எடுக்கணும்.
ஆணி வேருன்னு சொல்கிறோம்ல, கருவு இருக்கிறது வேறு, உங்கள் வேறு அறுத்துருவேன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆமா, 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 ஆமா. ஆமா. வேற எடுத்துருன்னு சொல்லுவாங்க.
இதுதான் வந்து உங்களுக்கு இந்த வடக்காக்க போகிற வேறு.
ஆ.
சரியா?
வேரு. ஓ.
நம்ம அந்த இதோடு எடுத்துட்டோம்.
ஓகே.
இதில் தான் நம்ம பேர் எழுத போகிறோம்.
ஓகே. இந்த வேர வச்சு இதில நம்ம பேர் எழுத போறோம்.
எழுதி பேர் எழுத போகிறோம். பேர் எழுதி அங்கே பாதத்தில் வச்சு பூஜை பண்ண போகிறோம்.
ஓகே. ஓகே.
இது வந்து ஒரு சூனியத்துக்கு உண்டானது.
ஓகே.
வசியத்தை நீங்கள் கேட்டீங்க இல்லையா, தொட்டால் வாடி. அந்த மூலிகையோட பேரை பார்த்தீங்களா? தொட்டால் வாடி, தொட்டால் வாடி, தொட்ட உடனே வரணும்.
தொட்டால் வாடி. ஓ! தொட்டால் சிணுங்கி கேள்விப்பட்டுருக்கேன்.
தொட்டா சினுங்கி, தொட்டா சுருங்கின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி தொட்டால் வாடி, தேக ஒட்டி, மயில் தோகை, இந்த மாதிரி மூலிகையோட பேரெல்லாம் ரொம்ப அபூர்வமாக இருக்கும்.
ஆமா, ஆமா. ஓ!
அந்த தொட்டால் வாடியோட வேரை தான் நம்ம அடுத்தது எடுக்க போகிறோம். அது வசியத்துக்கு.
ஓகே, ஓகே.
இப்போ இந்த இலங்கையில் வந்து நமக்கு அகதிகள் சண்டை நடந்துச்சு இல்லை, அப்போ அங்கே நடந்த கொடுமையெல்லாம் பார்த்துட்டு ஒரு பையன் ஒருத்தர் தீக்குளிச்சு இறந்துட்டார்.
ஆமா. ஆமா, ஆமா.
அந்த மாதிரி நிறையா பேர்.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ஒரு சிம்பிள் வைப்பாங்க, அந்த நெருப்பு எரியிற மாதிரி.
ம்.
அதுதான் இந்த காத்திய கிழங்குன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பூ தான்.
ஓ!
பார்த்துருக்கீங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய இந்த பூவை தான் அதில் வந்து இந்த நெருப்பு எரியிற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
ம். ஆ ஆமா. அந்த ஒரு இது மாரி.
கீழே வந்து அந்த ஜோதி, மேலே வந்து அந்த இந்த நெருப்பு எரியுது பாருங்க.
ஆ. ஆ ஓகே, ஓகே, ஓகே.
பார்த்துருக்கீங்களா? அந்த படத்துல எல்லாம் அந்த இதில் கொடுத்துருப்பாங்க.
ஆ, ஆ.
இதுதான் காத்திய கிழங்குன்னு பேர் இந்த செடிக்கு. இதெல்லாம் கார்த்திகை கிழங்குன்னு பேர்.
கார்த்திகை கிழங்கு. ஆ ஓகே.
இதில் இது வந்து ஒரு கிலோ கிழங்கு வந்து 5000மோ 10,000மோ தெரியல. இது எதுக்காகனு கேட்டிங்கன்னா பாய்சன், அந்த பூச்சி மருந்து கொல்லியெல்லாம் இருக்குல்ல, அது தயார் பண்ணுறதுக்கு போகுது.
ஆமா, ஆமா. ஆ, ஆ.
இதுதான் கார்த்திகை.
ஓ! இந்த செடிய வச்சு தான் அந்த பூச்சி மருந்து இதெல்லாம் வந்து.
இதெல்லாம் எங்கே கிடைக்குன்னு கேட்டால் இந்த காட்டில் தான் கிடைக்கும். இது வேறு எங்கேயும் கிடைக்காது.
ஓ! ஓ!
அதுக்கு சொல்கிறேன் நான்.
Okay, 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 okay.
இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் இதை பற்றி தெரியுங்க.
ஆ.
அந்த கார்த்திகை கிழங்கு இது எங்கே நான் இப்போ நம்ம செடியோடையில காட்டுறோம், புரியுதா உங்களுக்கு?
ஆமாமா. ஆமா. ஆ ஆமா, ஆமா. நானு பார்த்த இடத்துலலாம் இந்த வெறும் பூ மட்டும் தான் பார்த்துருக்கேன்.
எங்கே படம் இப்போ செடியோடய நம்ம காட்டுறோம் பாருங்க.
ஆ.
அதுக்கு சொல்கிறேன். இது மாதிரி இதெல்லாம் இங்கே தான் கிடைக்கும், புரியுதா உங்களுக்கு?
ஓ! Okay, okay, okay.
அதுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த துணியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் மாந்திரிகர் இந்த துணியெல்லாம் பயன்படுத்தி இதெல்லாம் இப்படி.
ஆ. ஆ.
அதுக்கு சொல்கிறேன், இந்த வசிய பூஜைக்கு துணி.
ஆமா. இங்க ஒரு கர்ச்சீஃப்லாம் இருக்கு.
இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இங்கே தான் வந்து பயன்படுத்தி பூஜைகள்லாம் செஞ்சு இந்த மாதிரி செய்கிறது.
ம்.
பாருங்க, இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பெண்ணோட கர்ச்சிப்பு. ஏன் சொல்கிறேன்னா ஆண்களோட கர்ச்சிப்பில் பூ போட்டிருக்காது, சரிதா?
ஆமா. ஆமாமாமா.
பூவு
ஆமா, ஆமா.
இது பயன்படுத்த கார்த்திகை கிழங்கு செடிக்கிட்ட கொண்டாந்து வச்சுருக்காங்க.
ம்.
சரி, இப்போ நம்ம தொட்டால்வாடியோட வேர் எடுத்துருவோம்.
ஆ.
பாருங்க, இதுவும் வடக்காக போகிற வேர் தான்.
இது ஓகே. இதுதான் வந்து அந்த தொட்டால்வாடி.
தொட்டால்வாடி இது வந்து இந்த மாதிரி கொடி கொடியாக தான் வரும். இதை நம்ம கட் பண்ணி வெயிலில் பதப்படுத்தி இது கூட வந்து அத்தர், புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரவசனை, தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேகவட்டை, மயில் தோகை, காராம்பாசு நெய் இதெல்லாம் விட்டு அரைக்கணும்.
ம். ஓகே. ஆ. ஓகே.
அரைச்சி அதை மைய ரெடி பண்ணி வசிய மையம் நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, தொடு வசிய மைய, தொட்டால் வாடி, அவங்க துணியில் தடவி விட்டாலே போதும், அவங்க நமக்கு வசியமாயிடுவாங்க.
ஆ. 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 ஆ.
ஆனால் இதை வந்து வாங்குறவங்க கிட்ட நம்ம கேட்கணும், இது நல்ல காரியத்துக்கு வாங்குறியா கெட்ட காரியத்துக்கு, எவன் பொண்டாட்டிலையா தடவி விட்டு வசியமாகி நம்ம மேலே.
ம். ம்.
அதுக்காக இது வந்து இந்த மையம் அவ்வளோ சீக்கிரம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ. ஓகே.
இந்த மையினுடைய கரு அடி முக்கியமான தொட்டால்வாடி, இந்த வேரை பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த my ready பண்ண முடியும்.
ம். ஓ! ஓகே.
அதுக்கு சொல்ல இதையும் எடுத்தாச்சு.
ஆ.
இது தான் மூலிகை பார்த்தீங்களா, ஃபுல்லாக இது இருக்கிறது எல்லாமே மூலிகை தான். இது நம்ம மாந்திரிகத்துக்கு மட்டும் தான் நினைக்காதீங்க.
ஆ. Okay, okay, okay.
சர்க்கரை வியாதிக்கு, கேன்சருக்கு, எய்ட்ஸுக்கு, வேற வேற நோய்க்கு எல்லாத்துக்குமே இங்கே மூலிகை இருக்குது.
ஆ. ஆ.
சில காணொலியில் போடுறாங்களே, அந்த கட்டையை வந்து நீங்கள் தண்ணியில் ஊற போட்டு குடிச்சிங்கன்னா சுகர் கட்டாகும்னு, அந்த செடியெல்லாம் இங்கே இருக்குது.
ஆமாமா, ஆமா. இங்க இருக்கு. ஓ! ஓகே. இங்க இருக்க எல்லா செடியுமே ஒரு ஒரு விஷயத்துக்கு பயன்படுற விஷயம்.
சுகருக்கு எல்லாம் ஆமாம், மாந்திரிகத்துக்கும் பயன்படுத்தலாம், நோய்க்கும் பயன்படுத்தலாம், ஆண்மைக்கு பயன்படுத்தலாம், குழந்தை இல்லாமல் இருக்காங்கல்ல அவங்களுக்கு பயன்படுத்தலாம்.
ஓகே, பயன்படுத்துறீங்க. ஓ! ஆமா. ஆ.
வீட்டில் வாசலில் கொண்டு வச்சு நீங்கள் இந்த கருடக்கிழங்குன்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் கீழே நம்ம இறங்கணும்.
ஆ.
அதெல்லாம் இப்போ சாயங்கால நேரம் நம்ம இறங்க முடியாது.
ஓ! ஓகே.
அதெல்லாம் கொண்டு வாசலில் கட்டணும்னா உங்களுக்கு அந்த கண் திருஷ்டி, ஓமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது.
ஆ. ஆ, ஆ. ஓகே. அந்த இந்த
இங்கேயும் ஏதோ சமையலெல்லாம் பண்ணி இந்த பாருங்க, இதெல்லாம் பூஜைகள் நடந்த இடம், அதுக்கு சொல்ல வரேன். எல்லாம் பண்ணியிருக்காங்க, வாட்டர் பாட்டிலு, சாராய பாட்டில் இதெல்லாம் நடந்தது.
ஓகே. ஆமாமா.
இந்த மாதிரி இரவு நேர பூஜைகள், அகோரி பூஜைன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் செய்கிறது.
ம். Okay, okay, okay.
இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இல்லை காடு எப்படி இருக்குன்னு. டெரரா நைட்லையெல்லாம் வந்து இங்கே பண்ணணும்னு வச்சுக்கோங்க, யாருக்கும் எதுவும் தெரியாது.
ஆ, ஆ. ஆமா. ஒரு மாரி திகிலா தான் இருக்கு. ஆமா. ஓ! Okay, okay.
ஆமாம், இதான் நவாப்பழத்தினுடைய செடி தெரியுமில்ல உங்களுக்கு?
ஆ, இது தெரியும்.
நவாப்பழம்.
நவாப்பழம்.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வேற உடச்சிட்டோம் பார்த்தீங்களா, பேனா மாதிரி ரெடி பண்ணிட்டோம்.
ஆ. ஆ.
இப்போ நம்ம அதில் வைக்கிறோம், நம்ம எழுதுகிறோம்.
இதில வந்து எழுத போறோம்.
ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி போடுறோம், சரிங்களா?
ஓகே.
பிள்ளையார் சொல்லி போட்டோமா.
ஆ.
அடுத்தது என்னுடைய குரு பேர், அடுத்தது குலதெய்வம்,
ஆ. ஓகே. ஓகே.
அடுத்தது இஷ்ட தெய்வம்.
ஓகே.
இப்போ சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர்.
ஓகே.
இப்போ கீழே நற்பவி, 3 தடவை போடுறோம் நற்பவி நற்பவின்னு போட்டோமா.
ஆ.
இதை வச்சுக்கோங்க. என்ன பண்ணுறோம், இப்போ சுருட்டுறோம். அப்படி
ஓகே.
இப்படி சுருட்டி, இது வலது கால், இது இடது கால், இது வலது கால், இது இடது கால், சரியா?
ம். இடது காலு.
இதுக்கு ரெண்டுக்கும் இடையில இப்படி வைக்கிறோம்.
ம்.
இது வச்சுட்டு மீதி இருக்குல்ல வேறு, இதெல்லாம் இப்படி வைக்கிறோம்.
ஆமா.
இப்படி வச்சிடறோம். வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோம், ராமரே போற்றி, ராமரே போற்றி, ராமரே போற்றி, சீதாதேவியை போற்றி, சீதாதேவியை போற்றி, சீதாதேவியை போற்றி, ராமரை போற்றி, சீதாதேவியை போற்றி சொல்லிட்டு ஓம் ஸ்ரீம் ரீம் நமசக்தி விநாயக சர்வகரகர்த்தர சர்வவிக்ன பிரசன்னமாய சர்வராஜ வஜிகரண சர்வஜநாதன திரிவிஷ விசாகரஜனாய பிரம்ம சுவாக ஒரு இங்க இங்கிலிவா ஹொரகலிவா நசிம சுவா குமர் சுவாக ஹரி ஓம் கனகமுடி சாத்தன் கருங்குட்டி சாத்தன் அகோரக்குட்டி சாத்தன் அவடுகளெடு திருத்த பேர் மீது போடு தீடு பீடு நினைத்த பேர் மீது போடு இரக்கம் வராத என்ன நினையாதன் பேர தெரிவிக்காத சீக்கிரம் ஓம் சுவாக அரகரை பகவான் அனந்த பகவான் அரகர சிவசிவ அம்பிகை துணைய ஓநம பகவதே உத்தண்ட பகவதே உரித்தறி குழந்தை பாபா உயிரினும் முன்னும் உகமானதாய பாபா உருகையில் பந்தும் உருகையில் செம்பும் உருகையில் சூலமும் இப்படி பல பல கரண கட்சிகள் கட்டும் கரண விளையாடும் கரண குரலி பாபா குரலி பாபா நன்னினைத்து புஷ்பம் பொன்காஜி புதலமைக்க புதுமை கட்ட தங்கையில் எடுத்து என்கையில் துர்வாசா தங்ககாசுனுடைய சிங்காரம் சிறுவேல் விழி மகான் விரிப்பு அதன் மேல் விரும் பொறுக்கபடி பூமாலை சுடம் ஆகாயசிங்க தனத்திலிருந்து வாவாதாய வராதிருந்திராத வந்து என் முன் என்று என் சொல் கேட்டேன் வசமான சுவாக சுக்லாம்பிரதரம் சசிவரணம் சமர்ப்பயாமி மேல நைவேத்தியம் நலம்புரி திரிபுரி ஆனந்தமகேஸ்வரி கோபிக கூடைய சொல்லையாடி பணத்தை தன்னம் பூசி நேதிரத்த சத்துர சிங்கவங்க தெய்வத்தை கெட்டு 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 பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமந்திரம் ஓம் காகத்வஜ வித்மை கக்ககசதி தன்னோ மந்த பிரசோதயாத். ராமரே போற்றி சீதாதேவியை போற்றி, ராமரே போற்றி சீதாதேவியை போற்றி. இப்போ நம்ம மந்திரம் சொல்லி முடிச்சிட்டோம், சரியா?
ஆ.
இப்போ என்ன பண்ணுறோம், இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த நெய்வேத்தியங்கள் நடந்து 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 இந்த பட்டையிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பேத்தா வருதா, இந்த பாருங்க, இதுதான் முக்கியம்.
ஆமா. ஆமாமா, ஆமா. ஆ, ஒரு மாரி.
இதுதான் வந்து நமக்கு முக்கியம். என்ன செய்யணும், இதை கொஞ்சம் போல் எடுத்துக்கிறோம்.
ஆ. ஓகே.
அவர் பாத சுவட்டிலேருந்து வலிஞ்சு இது ஒரு மை மாதிரி இப்போ இதுக்குள்ளே வைக்கிறோம்.
ஆ. ஓகே.
இப்படி வச்சு இப்படி பண்ணுறோம். இப்படி பண்ணிட்டோம். இந்த மீதி இருக்குல்ல வேறு, இதெல்லாம் இப்படி எடுக்கிறோம்.
ஆமா.
எடுத்து இதில் வச்சு இப்படி கட்டுறோம். இப்போ இங்கே நின்று பார்த்தாரு இல்லையா, இப்போ நம்மளும் பார்க்குறோம்.
ஆமா.
எப்படி பார்க்குறோம்? சீதாதேவியையும் பார்க்குறோம், ராமரையும் பார்க்குறோம். உங்கள் கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, என் கண்ணுக்கு தெரியுது.
ம்.
சரியா? இப்போ நம்ம வந்து ராமரையும் பார்க்குறோம், சீதாதேவியும் பார்க்குறோம். பார்த்து நல்லா வேண்டிக்கிட்டு பிரபஞ்சத்தை வேண்டுறோம். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சமே நமக, குருநாதரே நமக, குலதெய்வமே நமக, அக்னி வீரா நமக. இப்படி எல்லாத்தையும் மனசார வேண்டி, ராமரை வேண்டி, சீதையை வேண்டி இந்த தகடை தூக்கி காட்டுக்குள்ளே போட்டுறோம்.
ஓ! ஓகே.
இப்போ இது என்ன ஆகுது? அவர் எப்படி நின்று பிரபஞ்சத்துக்கிட்ட சொன்னாரோ அதே மாதிரி நம்ம சொல்லிட்டோம். இதுக்கு மேற்கொண்டு ஆக வேண்டிய வேலையை அந்த ராமரும் பிரபஞ்சமும் சீதாதேவியும் பார்த்துக்குவாங்க.
ஆ. ஆ பிரபஞ்சம் பார்த்துரும். பிரபஞ்சமா ஓ!
சரியா? ஆமாம். ஒரு வாழ்க வளமுடன் நல்லா கும்பிட்டு மன பிரபஞ்சம் ஆகாயமே நமகன்னு சொல்லிட்டு பிரபஞ்சம் நம்ம சொல்லிட்டு மூலிகை வனம் இப்படி பண்ணணும்.
ஓகே.
இதுதான் வசிய பூஜை. இங்கே வந்து பண்ணினால் பலித்தங்கள் ஜாஸ்தியாக இருக்கும், ஃபெயிலியருங்கிறது இருக்காது, தோல்விங்கிறது இருக்காது, நமக்கும் அதீத சக்தியெல்லாம் கிடைக்கும்.
ஓகே. ம். ம். ம்.
சரியா?
இப்ப நீங்க வந்து ரொம்ப தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு தான் இங்க வருவீங்களா? இல்ல மேக்ஸிமம் எல்லா பிரச்சனைக்குமே இங்க வருவீங்களா?
நான் அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை, வளர்ப்பிறை, கல்யாண நாள், என்னுடைய பிறந்த நாள், நான் தொழில் கற்றுக்கிட்ட நாள், தீட்ச நாள், இந்த மாதிரி நேரங்களில் வந்து ராமர் பாதத்துக்கிட்ட ஆசி வாங்கி 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு மூலிகை எடுக்கிறதுக்கு இங்கே அடிக்கடி வருவேன் நான்.
ம். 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 ம்.
மூலிகைகள்லாம் இங்கே தானே அதிகமாக இருக்குது. நிலம்புரண்டி, தொட்டால் வடி, தேக ஒட்டம், மயில் தோகை, இந்த பாலாப்பழம், இதெல்லாம் இங்கே தான் வருவேன் அடிக்கடி.
ஆ.
அதனால எனக்கும் இதுக்கும் ரொம்ப பக்கங்கிறதுனால நான் அடிக்கடி வருவேன் இங்கே.
ஓ!
நான் எப்போன்னு கணக்கெல்லாம் கிடையாது, நினச்சா வருவேன். டக்குன்னு கார் எடுத்துகிட்டு வந்து எனக்கு தேவையான மூலிகைகளை எடுத்துகிட்டு போய் அதுக்கு உண்டான வேலைகளை செய்வேன்.
ஓகே. எடுத்துட்டு Okay, okay.
ஆமாம். இப்போ நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு இந்த சூனியம் வைக்கிறது, பில்லி வைக்கிறது.
ஆமா.
இப்போ வெளிநாட்டுக்கு நீங்கள் எப்படி ஏவல் விடுவீங்கன்னு கேட்குறாங்க இல்லையா ஒரு சில பேர். நீங்கள் வந்து கடல் தாண்டி எப்படி பண்ண முடியும்?
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
Singapore, Malaysia, America, London, Hong Kong, Muscat, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்குது, அது எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்கல்ல.
ஆ, ஆமா. ஆ, ஆமா. ஆ. ஆ.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கடற்கரையில் வச்சு அந்த ஏவல் விடுறது எப்படி, கடல் வழியாக நம்ம அனுப்புறது, கடல் வழியாக எப்படி நம்ம அனுப்புகிறோம், அந்த பூஜை எப்படி செய்யப்படுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம அடுத்தது செய்ய போகிறோம், காட்ட போகிறோம்.
ஆமாமா. ஆ ஓகே. கடல் வழி. ஓ! Okay, okay, okay. ஆ. Okay, okay. ஆ இப்ப நம்ம கடல்ல போய் பார்க்க போறோம். அந்த செய்ய போறோம். ஓகே.
ஏவல் விடுறது எப்படி அப்படிங்கிறது.
ஓகே.
சரி, அதில் மாறான பூஜைகளும் எப்படி செய்கிறாங்க அப்படிங்க.
ஆ. ஆமாங்க. அடுத்து நம்ம கடலுக்கு போய் பார்க்க போறோம். வாங்க.
ஆ.